ஏன்னா எப்பவுமே திராவிடத்தை கூட ஏற்றுக்குவோம், ஆரியம் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்காது. இன்னைக்கு சீமானு கூட இருக்க இஸ்லாமியர்களும் சரி, சீமான் ஆதரிக்கக்கூடிய நம்மளும் சரி, நாளைக்கு சீமான் பாசிசத்துக்கு கூட போறாரு அப்படின்றதுக்காக நம்ம அவங்க கூடவே வந்து பரவாயில்ல சூப்பர் நம்மளும் பாசிசத்துக்கு போடலான்ட்டு எந்த முஸ்லீமும் இருக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ இந்த அடிப்படை அறிவு PJ க்கு தெரியாது. seeman periyar மீது விமர்சனம் வைக்கிறாருன்னா நீங்க சீமான் மீது விமர்சனம், அது உங்களுக்குள்ள விஷயம். அது இதுல நான் வேண்டாம்னு சொல்லலை, அது இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது, அவரு புது மதத்தை உருவாக்குறாரு, அந்த புது மதத்து பக்கம் தான் இஸ்லாமியர்கள்லாம் கூப்பிடுறாரு. நான் சொல்றேன், சீமான் வந்து நபிகளாரை வந்து ஒப்பிட்டு பேசும்போது நான் கடுமையாக எதிர்த்தேன். முஸ்லீம்களை வந்து சாத்தானின் பிள்ளைகள் என்போது நான் அவரை கடுமையாக எதிர்த்தேன். இன்னைக்கு அவர் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக செயல்படுறாருன்னு நான் ஆதரிக்கிறேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் வந்து பார்த்தீங்கன்னா Tada rahim அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வாங்க.
சார், இப்போ தௌஹீது கமிட்டியை சேர்ந்த pj வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதாவது சீமான் அவர்கள் வந்து மத பிரிவினையை வந்து ஏற்படுத்துறாரு, அது இப்பத்துல இருந்து இல்லை, அதாவது அவரோட கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே இதை வந்து சைலண்டா இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆக்சுவலா. ஏன்னா pj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத ரீதியான போதனைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து பெருசா அந்த அரசியலை பத்தின விமர்சனங்கள் வந்து அது வச்சதே கிடையாது. ஸோ முதல் முறையா இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறார், அதுவும் வந்து ஆதாரத்தோட வைக்கிறார். அவருடைய கோட்பாடுகள்லேயே இந்த வர சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்றது. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க ஆக்சுவலா?
இல்லை, அது எப்படி நான் பார்க்குறேன்னு சொன்னால், இது பழைய மொந்தையில் புதிய கல் அப்படி தான் நான் பார்க்குறேன். சீமான் அந்த ஆவணமை வெளியிடும்போது முத முதல்ல கண்டித்து எதிர்த்தது நான். ப்ரெஸ் மீட்டு வச்சு கண்டித்து எதிர்த்தேன். உடனே அது வந்து அது சம்மந்தமாக வந்து அந்த நேரத்தில் தமிழ் முழக்கம் சாகுல் அமீதுன்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர் முக்கியமான நபர் இருக்கக்கூடிய அவர், அப்புறம் கொளத்தூர் மணி அண்ணா எல்லாமே வந்து தொடர்பு கொண்டு அந்த விஷயத்தை நான் பேசுகிறேன், விட்டுடுங்க அப்படின்னாங்க.
ஓகே.
அது சாகுல் அமீது நேரில் வந்து என்கிட்ட வந்து விளக்கம் சொன்னார்.
ஓகே.
இது வந்து சில பேர் வந்து அப்படி பண்ணிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் அதில் உள்ள வார்த்தைகள் வந்து இஸ்லாமிய தமிழர்களும் கிறிஸ்துவ தமிழர்களும் தமிழ் தேசியத்தை ஏற்று நம்மிடம் வந்தால் அவரிடம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் கையாளப்பட வேண்டிய நபர்கள், அதான் அன்புடனும் எச்சரிக்கையோடும் கையாளப்பட வேண்டிய நபர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை அதில் பதிவு பண்ணும்போது நான் அப்போ தான் சொன்னேன், நான் வந்து நாம் தமிழர் கட்சி என்னைக்கு ஏற்றுக்க போகிறது இல்லைன்னா நீங்கள் தான் ஏற்றுக்க போகிறீங்க சார், ஏற்றுட்டு இருக்கீங்க சாகுல் பாய்.
அன்புடனும் அப்படின்ற ஒரு வார்த்தை.
அப்போ உங்களை போன்ற நபர்களை தான் அந்த ஆவண புத்தகத்தில் இப்படி இருக்குன்னும் போது நிச்சயம் ரஹீம் அதை நீ சொல்கிறது உண்மை. ஆனால் அது வந்து மாற்றப்பட்டது, அந்த புத்தகத்தை மாற்றப்பட்டது.
ஓகே.
அது சில அறி சில அறிஞர்கள் உட்காந்து முடிவு பண்ணி வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சில மாற்றங்களை பண்ணிட்டோம், அது இல்லை அப்படின்னு சொன்னோன்னா நான் அதை கைவிட்டுட்டேன்.
ஓகே.
அது பழைய விஷயத்தை ஒரு PJ க்கு என்னவோ எடுத்து அதை பெயிண்ட் அடித்து அதை தூசி தட்டி பெயிண்ட் அடித்து இப்போ புதுசாக வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு திமுக இருக்குன்னு பாருங்க. நான் என்ன சொல்கிறேன், சீமான் மீது நீங்கள் விமர்சனம் வைங்க, seeman periyar மீது விமர்சனம் வைக்கிறாருன்னா நீங்கள் பெரியார் நீங்க சீமான் மீது விமர்சனம், அது உங்களுக்குள்ள விஷயம். அது இதுல நான் வேண்டாம்னு சொல்லலை.
ஓகே. ஓகே.
அது இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், அது வேற விஷயம். ரெண்டாவது, அவரு புது மதத்தை உருவாக்குறாரு. அந்த புது மதத்து பக்கம் தான் இஸ்லாமியர்கள்லாம் கூப்பிடுறாரு. நான் சொல்றேன், இஸ்லாமியர்களை கூப்பிட்டா நீங்க போயிடுவீங்களா? நீங்க வேணா போகலாம், pj வேணா போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இல்லை இல்லை pj வேணா போயிட வாய்ப்பு இருக்கு.
இல்ல.
ஏன்னு சொன்னா pj ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு விதமான பேச்சுக்களை பேசியிருக்காருன்றது தான் உலகம் அறியும். உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த pj வந்து சாதாரணமான நபர் இல்லை, மிக திறமையான அரசியல்வாதின்னு சொல்லுவேன் நான். சமூகத்தை வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு கூறாக்கி நிறைய இளைஞர்கள் சிறைக்கு போக முழு மூல காரணமாக இருந்தவர். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அப்படியே பல்ட்டி அடித்து உளவுத்துறை என்ன சொல்றதை கேட்டுக்கிட்டு அத்தனை பேரையும் காட்டி கொடுத்த நபர். இப்படி பல வரலாறு அவரை பற்றி நம்ம பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அது போன்ற ஒரு நபர் இன்னைக்கு வந்து சீமானுக்கு எதிராக பேசணும்னா அவசியம் என்னன்ற அப்போ திமுக சொல்லி, அதாவது அவர் வந்து அந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற அமைப்பிலிருந்து தூக்கி வீசப்பட்டார்.
ஓகே.
அந்த அமைப்பிலிருந்து அவர் தான் நிறுவன தலைவர். இத்தனைக்கும் அந்த அமைப்பை நிறுவனது அவர் தான், தலைவரும் அவர் தான்.
தலைவர் தான் அவர்.
ஆனால் அவரே தூக்கி வீசிட்டாங்க அந்த அமைப்பு. ஏன்னு சொன்னால் அப்போ இவருடைய ஏன்னா மற்ற அமைப்புகளில் அரசியல் கட்சிகளில் வல்லவனா நல்லவனா அப்படின்னு பார்த்தா வல்லவன் தான் வேணும், நல்லவன் தேவையில்லைன்னுவாங்க. ஆனால் இஸ்லாமிய அரசியல் கட்சிகளோ இல்லை இஸ்லாமிய அமைப்புகளோ வல்லவனா நல்லவனான்னா வல்லவனும் இருக்கணும் நல்லவனும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
இருக்கணும்.
அந்த அடிப்படையில் தான் pj போன்ற ஒரு ஆளுமையை தூக்கி வீசினாங்க. இன்னைக்கு செல்லா காசாகி ஒதுங்கி இருக்காரு.
புரியுது.
அப்போ அவரை தூக்கிட்டு வந்து திமுக இப்போ வந்து அவருடைய இன்டர்வியூன்னு சொல்லி சீமான் மீது வன்மத்தை கக்குவது வந்து தவறானது என்று.
இல்ல இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எச்சரிக்கை உணர்வா வந்து ஏன்னா நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இது இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அறியாமையிலேயே உள்ள இருக்கவங்க நெறைய பேர் இருக்காங்க.
நீங்க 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 ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுங்க. இஸ்லாமியர்களை யாருமே ஒண்ணுமே எந்த நாயாலும் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. அது திமுகல கூட இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, அண்ணா திமுகலையும் இருப்பாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியிலையும் இருப்பாங்க. எப்போ தலைவர்கள் தலை தடமாறுறாங்களோ, பாசிசவாதிகள் கூட கை கோக்குறாங்களோ அப்போ தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
புரியுது.
அது வந்து நம்ம கடந்த கால வரலாறு நமக்கு படிப்பினைகள். புரியுதுங்களா?
புரியுது.
பாசிசவாதிகளுடன் கை கோர்த்துக்கிட்டு திமுக பாசிசத்துக்கு கூட கை கோர்த்துக்கிட்டு இருக்கும்போது திமுகலே இருக்கான்னு சொன்னா அந்த வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஆட்கள் இருப்பாங்க.
புரியுது. அந்த
விடுதலை சிறுத்தை பாசிசத்தோட கை கோர்த்துக்கிட்டு கூட்டணியில் இருந்தாங்கன்னா, சில முஸ்லீம்கள் இருக்காங்கன்னா வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஆட்கள் இருப்பாங்க.
இருக்காங்க.
நல்லவன் அவனும் இருக்க மாட்டான், தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பான். அதே மாதிரி இன்னைக்கு சீமானு கூட இருக்க இஸ்லாமியர்களும் சரி, சீமான் ஆதரிக்கக்கூடிய நம்மளும் சரி, நாளைக்கு சீமான் பாசிசத்துக்கு கூட போறாரு அப்படின்றதுக்காக நம்ம அவங்க கூடவே வந்து பரவாயில்ல சூப்பர் நம்மளும் பாசிசத்துக்கு போடலான்ட்டு எந்த முஸ்லீமும் இருக்க மாட்டான் இல்லையா? இப்போ இந்த அடிப்படை அறிவு பிஜேக்கு தெரியாது, தெரியும். இருந்தாலும் பி சீமானுக்கு எதிராக வன்மத்தை, திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும். இதுதான் pj அண்ணா அறிவாலயம் மூலியமா வந்த ஒரு கான்செப்ட், இது கண்டென்ட்.
ஓகே. புரியுது, புரியுது. ஏன்னா வந்து நெறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சொ சொல்லியிருந்தாரு. ஏன்னா வந்து அந்த அறிக்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள் வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தாலும், அவர் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து மதங்கள் இந்த மதம், இந்த மதம்லாம் கிடையாது. அவர் பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் மட்டும் கிடையாது. அவர் கிறிஸ்தவத்த பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படிதான் சொல்லியிருக்காரு. இப்ப வந்து எதற்காக வந்து மாற்றி மாற்றி பேசணும்? ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா, மறைமுகமா எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சங்கி என்பவர் நான் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல ஒரு டவுட் இருந்துச்சு. இவர் வந்து மறைமுகமா வந்து பாசிசத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மறைமுகமாலாம் இல்ல, தொடர்ந்து இந்த வேலையை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்து ஏற்படுது சீமான் அவர்கள் மேல.
இப்போ அவர் வந்து ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, தெளிவான அரசியல் புரிதல் இருந்துன்னா இந்த மாதிரி சீமான் மீது பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு அவராக போனால் கூட அவனுங்க ஏற்றுக்க தயாராக இல்லை. ஓப்பனாக சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா எப்பவுமே திராவிடத்தை கூட ஏற்றுக்குவான் ஆரியம், தமிழ் தேசியத்தை ஏற்றுக்காது.
ஓகே.
தமிழ் தேசியத்துக்கும் ஆரியத்துக்குமான போர் வந்து இன்னைக்கு இனத்தில் இல்லை, ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள்.
எதனால?
அதாவது நீங்கள் வந்து வரலாற்றை படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
சமஸ்கிருதத்துக்கும் ஆரியத்துக்குமான போர். அப்போ தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு ஒருத்தன் கட்டமைச்சு அது வளருதுன்னு சொன்னால் அது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஆபத்துன்றது பாசிசவாதிகளுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து இன்னைக்கு கூட வந்து சுப்பிரமணிய சாமி கிட்ட வந்து சீமானை பற்றி கேள்வி எழுப்பும்போது அவரே சொல்ல, தேச துரோகி பற்றியெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கன்றார்.
ஓகே.
நல்லா தெரியும், அது என்னைக்கு இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டான். நான் இவங்களா போகணுன்னா கூட ஏற்றுக்க மாட்டான். இப்போ நான் ரஹீம், நான் பாஜக ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கிறேன் அப்படின்னு நான் போனால் என்னை ஏற்றுக்குவானா? ஏற்றுக்கவே மாட்டான்.
புரியுது.
புரியுதுங்களா? அதே மாதிரி சீமான் போனாலும் ஏற்றுக்க மாட்டான். இந்த அடிப்படை அரசியல் இருந்ததுன்னா சீமான் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பொய்ன்னு நம்பலாமா?
இல்ல, இல்ல. ஏத்துக்கிறது ஏத்துக்கிறது அது ரெண்டாம் பட்சமா இருந்தாலும், அது ரெண்டு பேரோட பார்வை வந்து ஒரே மாதிரியா இருக்கு அப்படின்றது தான் அவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
ஆ
ஏன்னா
ஆமாங்க. தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சிகள் நிறைய இருக்குது. திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, க பாமக இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது, மதிமுக இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது. இப்போ போதாததுக்கு விஜய் வேற வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல.
ஓகே.
இவ்வளோ அரசியலுக்கு மத்தியில் தனக்குண்டான ஒரு அரசியலை உறுதிப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாப்புல. அப்போ திராவிடத்தை எதிர்த்தாதான் நம்ம அரசியலை உறுதிப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு ஏறி அடிக்கிறாப்புல.
ஓகே.
இதுதான் சிம்பிள் லாஜிக், வேற எதுவுமே இல்லை.
ஓகே. ஓகே.
அப்படி இருக்கும்போது அவர் திராவிடத்தை எதிர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஆரியம் வந்து என்ன பண்ணும் சொன்னால், அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இல்லையா, அப்போ அதை வந்து நம்ம பட்டுக்கம்பளம் வச்சு வரவேற்க தான் செய்வான். அவன் வரவேற்கிறான்ற காரணத்துக்காகவே இவரை வந்து பிஜேபி கூட ஒப்பிட்டு பேசுவதெல்லாம் வந்து ஒரு சரியான அரசியல் பார்வை இல்லை. அது
ஏன்னா சீமான் அவர்கள் மேல வந்து தொடர்ந்து பலவிதமான விமர்சனங்களும் வந்துகிட்டே இருக்கு. அவர் வந்து நிலையான பேச்சு வந்து இருக்கிறது கிடையாது அப்படின்றாரு. இப்போ வந்து ரீசெண்டா இல்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு, சீமானோட கேள்விகளுக்கு நான் பதில் அளிப்பதில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
எந்த அரசியல் கட்சி நிலையா இருந்திருக்கா சொல்லுங்க? அதான் நான் சொல்றேங்க, எந்த அரசியல்வாதி நிலையா பேசியிருக்கான், சீமான் நிலையா பேசலன்னு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
ஸோ
எல்லாரும் ஃப்ராடு உள்ள மாதிரி முடிச்சு தான் மேடையில் ஒன்று பேசுறாங்க, உள்ளுக்குள்ளே ஒன்று நடக்குது, வெளியே அவங்க நடந்துக்கிற நடைமுறை ஒன்றா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அண்ணன் டிடிவி தினகரன் வந்து பொது வெளியில் பேசியிருக்காரு, எக்காரணத்தை கொண்டு நான் பிஜேபி கூட கூட்டணியை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ சொல்லியிருக்காரு.
சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு அதே நபர் அதிமுக உட்பட தமிழக அரசியல் கட்சிகள் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜக கூட்டணிக்கு வாங்க என்றார். அது இது எப்படி நம்ம பார்க்க முடியும்? அப்போ இதே திமுக வந்து பாசிசத்தை வந்து கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி திமுக அப்படின்றாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போதுல வந்து பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வச்சாங்களா இல்லையா? அதே ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறில் பாஜக கூட திமுக கூட்டணி வைக்கிது. அந்த திமுக கூட்டணியில இருந்த முஸ்லீம் அமைப்புகள்லாம் வெளியேறுது, பாஜக கூட்டணி வைக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் விடுதலை சிறுத்தை என்ன பண்ணுதுன்னா திமுக கூட்டணியில தொடருது.
புரியுது.
முதல் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக திருமாவளவன் சட்டமன்றத்துக்கு போனது பாஜக கூட்டணியில் இருக்கும்போது போனவர் தானே. இதெல்லாம் மறுக்க முடியுமா? அதே மாதிரி அதிமுக வந்து ஜெயலலிதா இருக்கும்போது நான் சாகும் வரை நான் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் அவங்க சாகிற வரையிலும் வைக்கல.
ஆமா.
ஆனால் அதன் பிறகு சூழல் மாறுது, எடப்பாடி போய் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறார்.
ஆமா.
இப்போ பிஜேபி கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்றாரு.
வைக்க மாட்டேன்ட்டாரு.
அப்போ இவங்களுடைய அரசியல், அதாவது சீமான் மட்டும் அப்படி மாற்றி மாற்றி பேச எல்லாமே இப்படி தானே. ஏன் திமுக தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் வந்தோடனே நீட்டை ஒழிப்பேன்னு ஒழிச்சிங்களா? சொல்லுங்க சார். நாங்கள் வந்தோடனே இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வீங்கன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க, செஞ்சீங்களா?
அறிக்கைகள வந்து பார்த்தீங்கன்னா, நிறைவேற்றாம விடுறாங்க. நெறைய ப- அது அரசியல்ல வந்து தொடர்ந்து அதான் தேர்தல் அறிக்கையில நிறைவேற்றாம விடுறாங்க.
தேர்தல் அறிக்கையில சொல்றேன் நான், தேர்தல் அறிக்கையில சொன்ன விஷயங்கள் சொல்றேன் நான்.
அது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம ஆட்சியாளர்கள் வந்து எல்லா ஆட்சியாளர்களும் செய்யற ஒரு விஷயம் தான்.
அதாவது எப்படின்னா, அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையிலையும் அது பழமொழி சொல்லுவாங்களே, எந்த பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு எனக்கு வேணும்னு உட்காந்து சாப்பிடணும். ஏன்னா அப்பதான் பாம்பு திங்கிறவன் வந்து நம்பாலும் நினச்சிக்குவான்ற. அந்த மாதிரி வந்து அரசியல் கட்சிகள் வந்து ஒரு இஸ்லாமியருடைய திருமணத்துக்கு போட்டோம், ஆஹ் இஸ்லாமிய திருமணம் மாரி உலகத்தில் வேற எங்கேயும் இல்லைன்னுவாங்க. ஒரு கிறித்துவ திருமணம் கிறித்துவ திருமணம் மாரி வேற எங்கேயும் இல்லைன்னுவாங்க. இப்படிதான் இருக்கு. அவன் அது பேசிட்டாருன்றதுக்காக உடனே அப்பா சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாத நிலைக்கு நான் நான் சொல்றேன், யதார்த்தத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் உங்ககிட்ட.
புரியுது. புரியுது.
இது அரசியல் கட்சி எல்லாருக்கிட்டையும் இந்த மாற்றங்கள் எல்லாம் இருக்குன்றேன். அவங்க போன இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, அவங்க உரையை. இப்ப நீங்க தலைமை தாங்கி என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் உங்களை புகழாம நான் அங்க போயிட்டு வர்றது வேஸ்ட் இல்லையா?
புரியுது.
அப்போ நான் அங்க போய் புகழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன். அப்போ உங்களுடைய அரசியல் உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்றது மக்களுக்கு தெரியும், புரியுதுங்களா?
ம். ஆமா.
அப்போ அவரை போய் இவர் பாராட்டுறாரு அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. நீங்க கூப்பிட்டு அழைச்சிருக்கீங்க, நான் உங்க அழைப்பாளராக நான் வந்திருக்கேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பேச முடியும்.
வந்து
என்னுடைய கருத்தியில அங்கே புகுத்த முடியாது. இது ஒரு ஒரு சாதாரண அரசியல் அறிவு உள்ளவன் கூட உணர்ந்தவன்.
ஓகே.
அதுதான் சீமான் விஷயத்துல நான் சொல்றேன். நீங்க நீங்க இன்னும் சீமானை புரிஞ்சிக்கலன்னா அடிக்கடி வந்து அதே சீமான் வந்து நபிகளாரை வந்து ஒப்பிட்டு பேசும்போது நான் கடுமையாக எதிர்த்தேன்.
புரியுது, புரியுது. இல்ல.
அந்த ஆவண இதுல வந்து இருக்கும்போது நான் கடுமையாக எதிர்த்தேன். முஸ்லிம்களை வந்து சாத்தானின் பிள்ளைகள் என்போது நான் அவரை கடுமையாக எதிர்த்தேன். இன்னைக்கு அவர் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக செயல்படுறாருன்னு நான் ஆதரிக்கிறேன். இதுதான் என்னுடைய இலவான அரசியல்.
இல்ல. உங்ககிட்ட தான் ஒரு கொஸ்டின் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பழனி பாபா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மதங்களையும், இனங்களையும் வந்து மதங்களையும் வந்து இத மொழிகளையும் வந்து அப்பாற்பட்டு இருந்தா மட்டும் தான் வெல்ல முடியுன்ற மாரி அவரு பேசியிருந்தாரு. ப பழனி பாபா பேசியிருந்ததா, சீமான் வந்து ஒரு மேடையில வந்து பேசுறாரு. ஆனா ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, பழனி பாபா அப்படி எங்கேயும் பேசின மாரி தெரியல.
இல்ல இல்ல பாபா வந்து இல்ல இல்ல இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கையில அதிகமா பேசியிருந்தாலும் சில இடங்களில் நாமும் தமிழர்களா ஒன்றிணைவோம்னு சொல்லி இருக்காரு.
அவர் வந்து ஒரு இஸ்லாத்த மட்டும்
சொல்லியிருக்க சொல்லி அதாவது நாம் தமிழர்களா ஒன்றிணைஞ்சாதான் ஆரியத்தை அழிக்க முடியும்.
ஓகே. ம்.
ஆரியம் மட்டும்தான் சூழ்ச்சிக்காரங்க. தலித்துகள்கிட்டயும் அவர் அன்பா இருந்தாரு. அப்புறம் வந்து தேவர்கள்கிட்டயும் அன்பா இருந்தாரு. தேவர் சமூகத்துக்கிட்டையும் அன்பா இருந்தாரு. அதே மாதிரி வன்னிய சமூகத்துக்கிட்ட அன்பா இருந்தார். நாடார் சமூகத்துக்கிட்ட அவர் அவர் எல்லா சமூக தலைவர்களையும் கிட்டையும் அன்பா இருந்தவர். த சமூக தலைவர்களை என்னைக்கும் விமர்சனத்துக்கு ஆளாக்குனது இல்லை. இந்த சாதிய சண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமா ஒழிச்சேன்னு சொன்னாதான் ஆரியம் வந்து இங்க கால் ஊன்றாம அழிக்க முடியும் அப்படின்றதுக்காக நாம வந்து என்ன பண்ணா மொழியால் ஒன்றிணைவோம் அப்படின்ற அடிப்படையிலும் பேசியிருக்கார். பேசல அப்படியெல்லாம் பேசுனதே இல்லைன்னு சொல்ல முடியாது.
Okay.
அப்படியெல்லாம் பேசியிருக்காரு. அதாவது ஆரியத்தை ஒழிக்கணும்.
Okay. ஓகே.
ஆரியம் தான் ஒரு பாசிசம். அந்த பாசிசம் ஆரியம் என்பது ஒரு ஆலமரம். அது அந்த ஆலமரத்தினுடைய வேறு வீர வேர்களாகவும் விழுதுகளாகவும் ஆரியன் இருக்கான், அதாவது ஆரியர்கள் இருக்காங்க.
Okay.
ஆனால் இலை கிளையாக தான் வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்காங்க. அப்போ இந்த வேரையும் விழுதையும் தூக்கி வீசணும் அப்படின்ற விஷயத்துல தெளிவான அரசியலை முன்னெடுத்தவர் அவர்.
ஓகே.
அப்படியெல்லாம் பேசலைன்னு சொல்ல முடியாது. பல அவர் ஐநூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் பேசியிருக்காரு. எல்லா விஷயமும் வந்து பேசிட்டார் பேசலை அப்படின்னு நம்ம விவாதத்துக்கு கொண்டு அவர் கடைசியாக பேசினது என்னன்னு சொன்னால், பெரியாரையும் அம்பேத்கரை புறக்கணிக்கிறவர் அவங்களுடைய அரசியல் சரியா இருக்காருன்னு பேசியிருக்காரு. அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல பேசினாரு பேசினார்.
Okay. ஓகே.
அதே கலைஞர் க பாபா தான் வந்து என்ன பண்ணுறாரு, பாமக கூட கூட்டணி வைக்கும்போது நான் இதனால அதான் சொன்னேனே, நான் சாகும்போது என்னுடைய ஜனாசாக்கு மேலே திமுக கொடி போத்துக்கணும்னு சொல்லக்கூடிய நபரை நான் சாகுறதுக்கு முன்னாடி வரையிலும் திமுகவை ஜனதா படை பாடையில் ஏற்றணும்னு சொல்றாரு. திமுக வந்து துரோக கட்சின்றாரு.
அந்த அளவுக்கு மனசால வெறுத்துட்டாரு.
ஆமா, அதே அரசியல் தான் நான் இன்னைக்கு முன்னெடுக்கிறேன். அது நான் அந்த அரசியலை முன்னெடுக்கிறேன்னா இப்போ ஈரோடு தேர்தலில் வேற யாரும் போட்டியாளராக இல்லை திமுக எதிராக. அப்போ seeman தான் இருக்காரு. seeman ஆதரிச்ச உடனே வந்து seeman வந்து பாசிட்டிவ் போறார், பாசிட்டிவ் போகக்கூடிய சீமானுக்கு இவர் துணையா போறாருன்றதெல்லாம் இது ஒரு வெது வெம்பி போன பேச்சுக்களாக தான் நான் பார்க்குறேன்.
இல்ல அப்போ அவர் ஈரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தேர்தலுக்கே நெறைய விமர்சனங்கள் வந்துச்சு. பெரியார பத்தி பேசிட்டு பெரியார் மண்ணிலே போய் நிக்கிறாரு. இது வந்து எந்த விதத்துல வந்து சரியானதா இருக்குன்ற மாரி.
கரெக்டு. அது காரணம் என்ன? பெரியாரிஸ்டுகள் தானே காரணம். நீங்கள் ஐம்பது ஆண்டுகளை என்ன பண்ணீங்க? பெரியாருடைய சித்தாந்த கொள்கைகளை வந்து நீங்கள் என்ன இரும்பு பெட்டியில் போட்டு மூடி பெரியார் திடலே புதைச்சிட்டீங்க. நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போயிருந்தா இன்னைக்கு seeman வந்து பெரியாரை விமர்சனத்தை முன்வைக்கும் போது மக்களாக வெகுண்டு வந்து அவரை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. மக்களாக வெகுண்டு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அவர் அவருடைய பேச்சிலிருந்து மாறி இருப்பார். இன்னைக்கு கூட அரங்க கூட்டங்கள் நடத்த வேண்டிய நிலை தானே பெரியாரிஸ்டுகளுக்கு இருக்கு. இருக்கா இல்லைங்களா?
புரியுது. இருக்கு, இருக்கு.
பெரிய பெரிய பொதுக்கூட்டங்கள் நடத்தின ஒரு காலம் மாற மீறி இன்னைக்கு அரங்க கூட்டங்கள் நடத்தி அதுல சில சொற்பமான நபர்கள் கலந்துக்கிறாங்க இல்லையா?
நடக்குது. ம்.
அப்படி ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்கு பெரியாரை பற்றி. அப்ப இது இது யாரு சீமானா பண்ணாரு? பெரியாரிஸ்டுகளா பண்ணிக்கிட்டாங்க.
நெறைய கருத்துக்கள எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.